வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
இயேசுவில் அன்பு நிறைந்தவர்களே, நம்முடைய மயிலபுரம் மண்ணின் பாதுகாவலர்களான புனித ராயப்பர் சின்னப்பர் ஆலய புதிய ஆலயம் கட்டப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. அதனை சிறப்பிக்கும் விதமாக நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை இன்னும் ஆலயத்தினுடைய பல்வேறு பணிகளை இந்த வெள்ளி விழா ஆண்டில் நாம் கொண்டாடவிருக்கிறோம். யூபிலி என்பது அல்லது விழா என்பது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற நன்மையான காரியங்களை மீண்டும் நினைவுபடுத்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாட்களாக இருக்கின்றது. எனவே இந்த வெள்ளி விழா கொண்டாட்டம் என்பது முதலில் ஆண்டவருக்கு நன்றி கூறக்கூடிய நிகழ்வாக, இன்னும் கடவுளுடைய அருளை, பாதுகாவலருடைய மேலான பரிந்துரையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தின் நாட்களாக அமையவிருக்கிறது. எனவே நாம் நம்முடைய வெள்ளி விழாவிற்காக எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் ஆண்டவருடைய அருட்கரம் நம்மை வழிநடத்தும்படியாக இப்போது அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. இரக்கமும் அருளும் ஆசியும் நிறைந்த ஆண்டவரே, எம்முடைய மயிலபுரம் மண்ணிற்கு நீர் செய்து வருகின்ற மேலான நலன்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எம்முடைய மண்ணின் பாதுகாவலர்களாக புனித ராயப்பர் சின்னப்பரை தந்தமைக்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எம்முடைய ஆலயத்தினுடைய வெள்ளி விழாவை இந்நாளிலிருந்து நாங்கள் கொடியேற்றத்தோடு தொடங்கவிருக்கிறோம். நீர்தாமே இந்த திருக்கொடியை நிரம்ப ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த திருக்கொடியை பார்க்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய இதயங்களை உமக்கு ஏற்றாற் போல, எங்களுடைய சிந்தனைகளையும் உமக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்ள அருளையும் ஆசியையும் தருவீராக. ஊரில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதியும், உடல் உள்ள சுகத்தையும், தொழில் முயற்சிகளையும், கல்வி செல்வத்தையும், ஞானத்தையும், இன்னுமாக குடும்ப சமாதானத்தையும் ஒற்றுமையும் தந்து வழிநடத்துவீராக. பாதுகாவலர்களான புனித ராயப்பர் சின்னப்பரை உங்களுடைய மேலான பரிந்துரையும் அருளும் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு நிரம்ப கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் திருக்கொடிகளையும் நம் ஒவ்வொருவரையும் நிரம்ப ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்புக்குரியவர்களே, இப்போது நாம் இந்த கொடி பவனியை ஏறெடுக்க இருக்கின்ற முதலில் சிலுவையும் மெழுகுதிரியை தாங்கிய பீட பணியாளர்கள் முன் செல்ல, அதன் பின்பாக மேளத்தை அடிக்கக்கூடிய அன்பர்கள் செல்வார்கள். நாம் அனைவரும் பவனியாக இரண்டு இரண்டு பேராக பங்கெடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.